அன்புக்குரிய சகோதரர்களே, மத்திய பாஜக அரசு தொடர்ச்சியாக தமிழக மக்களை புறக்கணிக்கும் விதமான பல்வேறு சட்டங்களையும் செயற்பாடுகளையும் செய்து வருகிறது. விவசாயிகளை பாதிக்கக்கூடிய வகையில் சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்க. விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவித்ததற்கு பிறகு அதை திரும்ப பெற்றார்கள். வியாபாரிகளை பாதிக்கக்கூடிய விதமான ஜிஎஸ்டி வரி விதிப்பை கொண்டு வந்தாங்க. இன்றளவும் பல வியாபாரிகள் அதால் அந்த சட்டத்தால் நசுக்கப்படுவதை பார்க்கிறோம். தமிழக மக்கள் என்று வரும் பொழுது அதுல மத்திய பாஜக அரசு பல்வேறு பாரபட்சமான அணுகுமுறையை கடைபிடிப்பதை நம்ம தொடர்ச்சியா பார்க்கிறோம். வெள்ள பேரிடர் காலகட்டங்கள்ல பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல வெள்ள பேரிடர் ஏற்பட்டால் அதற்கு ஆயிரக்கணக்கில் பல்வேறு கோடிகளை நிவாரணமாக வழங்குகிறார்கள். அதுவே தமிழகம், கேரளா என்று வரும் பொழுது பாஜக ஆளாத, பாஜகவிற்கு ஆதரவளிக்காத மக்களாக இருக்கின்ற பொழுது அந்த மாநிலங்கள்ல பேரிடர் காலம் ஏற்படும் பொழுது எந்த நிவாரணத்தையும் தர்றதில்லை. இப்ப கேரளாவுக்கு நிவாரணம் கொடுக்கல. தமிழ்நாட்டுக்கு பெரும் வெள்ள பேரிடர் ஏற்பட்டது. சென்னை பெருவெள்ளம், தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்கள்லாம் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பொழுது உரிய நிவாரணத்தை மத்திய பாஜக அரசு தரல. இது ஒரு வகையில வஞ்சிக்கப்படுறோம். பட்ஜெட் அறிவிக்கிறாங்க. அப்போ பல்வேறு மாநிலங்கள், இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த மாநிலங்களினுடைய வளர்ச்சியை கவனத்தில் கொண்டுதான் அவங்க பட்ஜெட்ல பல்வேறு செயல் திட்டங்கள் அறிவிப்பு செய்யணும். அந்த பட்ஜெட்டின் போது கூட பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள், பீகார் அது மாதிரியான பகுதிகளாக இருந்தால், தேர்தல் வரக்கூடிய மாநிலமாக இருந்தால் அங்க கவனம் செலுத்துகிறார்கள். அங்க பல்வேறு அறிவிப்புகள், சலுகைகளை செய்கிறார்கள். தமிழக மக்களினுடைய பிரச்சனையை கவனப்படுத்தி எந்த விதமான அறிவிப்பும் பட்ஜெட்லையும் இல்லை. பட்ஜெட்லையும் தமிழக மக்கள் புறக்கணிக்கப்பட்டோம். டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனை மதுரையில கொண்டு வரோம் நாங்க, இன்னை வரையிலும் கொண்டு வந்தாங்களா? அந்த வேலைகள் முடிந்து விட்டதா? ஒண்ணும் இல்லை. தேர்தல் காலத்தில் அறிவிப்பு செய்வாங்க, அதோடு இழுத்து மூடிடுவாங்க. எந்த திட்டத்தையும் அறிவிப்பு செய்யவில்லை. அதுல அண்மையில இப்ப நீங்க பாத்தீங்கன்னா மத்திய பாஜக அரசு கொண்டு வருகிற தேசிய கல்வி திட்டம், இந்தியா முழுவதும் ஒரே மாதிரியான கல்வி திட்டத்தை நாங்கள் அமுல்படுத்த போறோம்னு கல்வியில பல்வேறு சட்ட திருத்தத்தை செய்தார்கள். அதை அமுல்படுத்த வேண்டும் என்று சொன்னார்கள். பல மாநிலங்கள் அதனை நிராகரித்து விட்டது. அது குலக்கல்வியை வழிமொழிகிறது, அந்த மாநிலங்களினுடைய மொழியை அது மறுக்கிறது, சமஸ்கிருதத்தை திணிக்கிறது, ஹிந்தியை திணிக்கிறது என்று பல்வேறு காரணங்களை சொல்லி மத்திய பாஜக அரசு கொண்டு வந்த கல்வி திட்டத்தை மறுத்தார்கள். பல மாநிலங்கள், தமிழகம் உள்பட பல்வேறு மாநிலங்கள் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இதுல அவங்க இந்த நிலையில இப்ப என்ன செஞ்சிருக்கிறாங்க, இந்த திட்டத்தை நீங்கள் ஏற்காத காரணத்தினால தமிழக பள்ளி கல்வித்துறைக்கு தர வேண்டிய நிதியை தரமாட்டோம் என்று சொல்கிறார்கள். சுமார் ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி பள்ளி கல்வித்துறைக்கு மத்திய அரசு தர வேண்டி இருக்கிறது நிதி. அந்த நிதியை நாங்கள் தரமாட்டோம், நாங்கள் சொல்லுகிற கல்வி திட்டத்தை நீங்கள் தமிழகத்தில் அமுல்படுத்தினால் மட்டுமே உங்களுக்கு நாங்கள் தர வேண்டிய நிதியை தருவோம் என்று சொல்கிறார்கள். அவ்வாறு அவர்கள் தராமல் நிலுவையில் வைத்திருக்கிற தொகை ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய். ஒரு கோடி, ரெண்டு கோடி, பத்து கோடி, நூறு கோடி இல்லை, ரெண்டாயிரம் கோடி தரமாட்டோம் என்று சொல்கிறார்கள். நிபந்தனையை இடுகிறார்கள். இந்த தேசிய கல்வி திட்டத்தை நீங்க அமுல்படுத்துங்க, தேசிய கல்வி திட்டத்தை அமுல்படுத்தணும்னா அதுல என்ன விளைவுகள் ஏற்படும்? குலக்கல்வி முறை அதில் ஆர்வமூட்டப்படுகிறது. பள்ளிக்கூடத்துக்கு வந்து படிக்கணுங்கிற அவசியம் இல்லை, வீடுகளில் இருந்தே படிக்கலாம், அவர்கள் இடைநிறுத்தம் செய்து கொள்ளலாம். பல்வேறு மாணவர்கள் இடைநிறுத்தம் செய்வதை ஊக்கப்படுத்துகிறது. உனக்கு படிப்புல அக்கறை இல்லையா, பிரச்சனை இல்லை, தொழில் பாரு. தொழில்னா எந்த தொழில்னாலும் பார்க்கக்கூடாது, குலத்தொழில் பார்க்கணும். உங்க மூதாதையர்கள் எந்த தொழிலை பார்த்து கொண்டிருந்தார்களோ, உங்க முன்னோர்கள் எந்த தொழிலை பார்த்து கொண்டிருந்தார்களோ அந்த தொழிலை பாருங்க, நாங்க உங்களுக்கு பணம் தர்றோம், பொருளாதாரம் தர்றோம் என்று சொல்லி ஏமாற்றி கல்வியை நோக்கி திரும்புகிற சமூகத்தை கல்வியிலிருந்து திசை மாற்றக்கூடிய வேலையை மத்திய பாஜக அரசு இந்த தேசிய கல்வி திட்டத்தில் திணித்திருக்கிறார்கள். அப்ப இப்படியான ஒரு வஞ்சகமான நோக்கத்தோடு தமிழக மாணவர்களுடைய கல்வியை பாதிக்கக்கூடிய, எதிர்காலத்தை பாதிக்கக்கூடிய இந்த திட்டத்தை அவர்கள் அறிமுகப்படுத்துவதோடு இதை செய்யாட்டி நாங்கள் பணம் தர மாட்டோம், நிதி தர மாட்டோம் என்று சொல்வது வன்மையான கண்டனத்திற்குரியது. இது ஒருபோதும் ஏற்புடையது அல்ல. இப்படிப்பட்ட செயலை செய்யக்கூடிய மத்திய பாஜக அரசிற்கு நம்முடைய கடுமையான கண்டனத்தை தெரிவிப்பதோடு இது குறித்த விழிப்புணர்வை மக்கள் மன்றத்தில் ஏற்படுத்த கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதனை சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.